கடைசியிலே எங்கிருந்து ராக்கெட் விடுறதுன்னு சீட்டு குலுக்கி பார்த்தா அடிச்சது வாரி சான்ஸ் பம்பாய்க்கு.
அட்டி சக்கேன்னா.
ஆனா மறுபடியும் ஒரு ட்ரபிள் ஆரம்பமாயிடுத்தோ. ட்ரபிளுக்கு காரணம் விண்வெளி வீரனாக, அதாவது ஆஸ்ட்ரோனாட் ஆக தேர்ந்தெடுக்கப்பட்டானே அந்த இந்தியாவில் தான். அவன் பேர் சுந்தர வரத சீனுவாச கோபால நரசிம்மன். பேரை கேட்டதும் அப்செக்ஷன், எதிர்ப்பு. சுந்தர வரத சீனிவாச கோபால நரசிம்மன் போனா பம்பாயில இருக்கிற சேனா சும்மா இருப்பானா? மெட்ராசி போற ராக்கெட்டுக்கு பம்பாய் தானா கிடைச்சது? நஹி நஹி, அலவு பண்ண முடியாதுன்னா. உடனே அதிகாரி பார்த்தார், பூலோகத்தில சொர்க்கமாயிருக்கிற தமிழ்நாட்டுக்கு இடத்தை மாற்றினார்.
ஏன்னு
ஏன்னா மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ்,
தமிழ்நாடுன்னு சொல்லுங்க.
தமிழ்நாடு நல்ல தமிழ்நாடு, ஏரோ இல்லாத தமிழ்நாடு, சட்டசபை அடித்தடி காணாத நாடு, லாகண்டு ஆடற் கெடாத நாடு. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டிலே கூடுவாஞ்சேரி பக்கத்திலே இருக்கிற சுக்லாஞ்சேரியிலே எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணினார். இந்தியாவும் தன் பங்குப்படி காரியங்களை செய்தது. பந்தல் என்ன, தோரணம் என்ன, சூடம் என்ன, சாம்பிராணி என்ன, டியூப் லைட் போட்டது,
என்ன என்ன என்ன
ஸ்பீக்கர் அமைத்தது,
என்ன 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 என்ன.
தேங்காய் உடைத்தது, திருஷ்டி கழித்தது. ஆக எல்லாம் ரெடியாச்சு. கும்பகோணம் மகாமகம் மாதிரி சுக்லாஞ்சேரியில கூட்டம்னா கூட்டம், பெரும் கூட்டம். இறைவணக்கம் பாட டி எம் சவுந்தரராஜனை கூப்பிட்டிருந்தார். டி எம் எஸ் வந்தார், பாட ஆரம்பிச்சார்.